லைஃப்பில் மக்கள் எல்லாரும் கன்ஃபார்மிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்க்கிள்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரன், ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அவங்க வாட்ச் வாங்கிட்டான் நான் வாங்கணும், அவன் ஸ்பெக்ஸ் போட்டிருக்கான் நான் ஸ்பெக்ஸ் போடணும், அவனும் அதே மாதிரி பியர்டு வச்சுருக்கான் நானும் அதே மாதிரி பியர்ட் ஸ்டைல் வைக்கணும், அவன் அந்த கார், அவன் அந்த வீடு, அவன் இந்த லக்ஸரி லைஃப், கன்ஃபார்மிட்டி அப்படின்வாங்க. ஆக்சுவலி அது வந்து கோழைத்தனம். அவனுக்கான வாழ்க்கையை அவன் வாழாமல் போனான் அப்படின்னா அது பெரிய கோழைத்தனம். ஸோ மக்கள் எல்லாரும் கோழையாக வாழ்கிறதுக்கு தன்னை தகுதிப்படுத்திட்டு வர்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, கன்ஃபார்மிட்டி, அவனை மாதிரியே நான் இருக்கணும், அவனை மாதிரியே நான் இருக்கணும் அப்படின்னு. யாருமே அவங்களுக்கான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற தைரியம் அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி தைரியம் உள்ளவர்கள் மட்டும்தான் தலைவர்களும், அப்படி தைரியம் உள்ளவர்கள் மட்டும்தான் தலை சிறந்தவர்களாகவும் ஆவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? கமெண்ட் பண்ணலாம்.